Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
ராணிப்பேட்டை மாவட்ட ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகத்தில் கைத்துப்பாக்கியுடன் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். திருநெல்வேலி மாவட்ட நீதிமன்ற வளாகத்திற்கு முன்பாக அரங்கேறிய கொலை சம்பவம் எதிரொலியாக நீதிமன்றங்களில் வளாகத்தில் நடைபெறும் குற்ற சம்பவங்களை தடுக்க நீதிமன்ற வளாகங்களில் போலீசார் துப்பாக்கி ஏந்தியவாறு பாதுகாப்பு பணியில் ஈடுபட வேண்டுமென தமிழக டிஜிபி சங்கர் ஜிவால் உத்தரவு பிறப்பித்துள்ளார். அதன்படி இன்று முதல் தமிழகம் முழுவதும் அனைத்து நீதிமன்றத்திலும் துப்பாக்கி ஏந்தியபடி பாதுகாப்பு பணியில் காவல்துறையினர் ஈடுபட்டு வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக ராணிப்பேட்டை மாவட்ட ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகத்தில் எஸ் ஐ பாஸ்கர் தலைமையில் நான்கு போலீசார் துப்பாக்கி ஏந்தியவாறு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். வேலூர் ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகத்தில் கைத்துப்பாக்கியுடன் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். திருநெல்வேலி மாவட்ட நீதிமன்ற வளாகத்திற்கு முன்பாக அரங்கேறிய கொலை சம்பவம் எதிரொலியாக நீதிமன்றங்களில் வளாகத்தில் நடைபெறும் குற்ற சம்பவங்களை தடுக்க நீதிமன்ற வளாகங்களில் போலீசார் துப்பாக்கி ஏந்தியவாறு பாதுகாப்பு பணியில் ஈடுபட வேண்டுமென தமிழக டிஜிபி சங்கர் ஜிவால் உத்தரவு பிறப்பித்துள்ளார். அதன்படி இன்று முதல் தமிழகம் முழுவதும் அனைத்து நீதிமன்றத்தில் துப்பாக்கி ஏந்தியபடி பாதுகாப்பு பணியில் காவல்துறையினர் ஈடுபட்டு வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக வேலூர் மாவட்டம் சத்துவாச்சாரியில் உள்ள ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகத்தில் மூன்று போலீசார் துப்பாக்கி ஏந்தியவாறு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். கோவை நீதிமன்றத்தில் துப்பாக்கி ஏந்திய போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். தமிழகத்தில் அனைத்து நீதிமன்றங்களிலும் துப்பாக்கி ஏந்திய போலீஸ் பாதுகாப்பு டிஜிபி சங்கர் ஜிவால் உத்தரவின் பேரில் கோவை நீதிமன்றத்தில் துப்பாக்கி ஏந்திய போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தது. திருநெல்வேலியில் மாவட்ட நீதிமன்றம் நுழைவாயில் அருகே மாயாண்டி என்ற இளைஞர் கடந்த வெள்ளிக்கிழமை கொடூரமாக வெட்டி கொலை செய்யப்பட்டார். சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதிகள் தாமாக முன்வந்து இந்த கொலை வழக்கை விசாரணைக்கு எடுத்துக் கொண்டனர். போலீஸ் தரப்புக்கு பல கேள்விகளை எழுப்பிய நிலையில் நீதிமன்றங்களில் நிரந்தர பாதுகாப்பு ஏற்பாடு செய்யும் வரை தற்காலிகமாக மாவட்ட நீதிமன்றங்கள் முக்கியமான இடங்கள் தேவையான எண்ணிக்கையில் ஆயுதம் தாங்கிய போலீஸ் பாதுகாப்பு வழங்க வேண்டும் என நீதிபதிகள் உத்தரவிட்டனர். இந்நிலையில் தமிழகத்தில் உள்ள அனைத்து வகை நீதிமன்றங்களிலும் பாதுகாப்பை பலப்படுத்துவதோடு துப்பாக்கி ஏந்திய போலீசாரை பாதுகாப்பிற்காக நிறுத்த வேண்டும் என டிஜிபி சங்கர் ஜிவால் அனைத்து மாவட்ட காவல் ஆணையர்கள், மண்டல ஐஜிக்கள், காவல் கண்காணிப்பாளர்களுக்கு உத்தரவு பிறப்பித்துள்ளார்.